பல்லவி டார்லிங், தூங்கிட்டியா?
இல்லைங்க, சும்மா தான் முழிச்சு படுத்து கிடக்கேன். மத்தியான வேளையில் எங்கெங்க தூக்கம் வருது? நேரம் போகாமல் படுத்து கிடக்கேன். எத்தனை நேரம் இந்த நாலு சவத்துக்குள்ளேயே லாந்தது. என்னங்க பேசாமல் ஒரு படத்துக்கு போமா? இப்போது புது படம் லவ் படம் வந்திருக்கு. அந்த பையன் நல்லா நடிச்சிருக்கான்னு சொல்லிடுறேன். பார்த்தா நான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், நல்லாயிருக்கும். போயிட்டு அப்படியே நான் நைட்டு சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு பிரியாணி தின்னுட்டு வந்துடுவோமா?
என்னம்மா சொல்கிற? அம்மாட்ட வேற கேட்கணும், தங்கச்சி வேற இருக்கா, அண்ணி வேற இருக்காவ, அவகிட்டலாம் கேட்கணும்ல.
இதெல்லாம் கேட்டுட்டா கிடப்பாவ. அவிகளுக்கு தெரியாமல் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு நம்ம தான் போகணும். முதல்ல கிட கிடக்காம எந்திரிச்சு வாங்க.
நீ சொல்றதும் கரெக்டு தான். உம், நீ முதல்ல ஏதாவது பேசு, ரெண்டாவது நான் பேசி அப்படியே நம்ம கேட்டுட்டு போவோன்னு.
இப்போ சொன்னீங்க பாருங்க, இதுதான் ஐடியா. முதல்ல நான் போகிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வாங்க. உங்கள் தங்கச்சி இருப்பா. நான் பேசும்போது நீங்கள் சுதானமாக பார்த்து பேசணும், எதுவும் வாய் விட்டுறக்கூடாது. நான் படத்துக்கு போகிறேன்னு தான் சொல்லுவேன். ரெண்டாவது அவள் வே நானும் வாரேன்பா, அவரை கழட்டி விடறதுக்கு நான் பேசுவேன். நீங்கள் என் கூட கோர்வையாக பேசிடணுன்னு.
சரிம்மா சரி, நீ ஆரம்பி, நான் முடிச்சு வைக்கேன்.
சரி வாங்க.
என்னம்மா இப்படி சும்மாயே இருக்க? ம், ஏதாவது திங்க கொண்டு வா.
இருடி, இப்படி இருபத்தி நாலு மணி நேரம் தின்னுக்கிட்டே இருக்கணுமா உனக்கு? எப்போ பார்த்தாலும் இப்படி தின்னுக்கிட்டே இருந்தால் இப்படி தான் ஒல்லியாக இருப்ப.
சரிம்மா, அப்போ என்ன பண்ண? வீட்டிலேருந்து போர் அடிக்கும், எங்கேயாவது போவோமா?
வெளியே பாரு என்ன வெயில். யாராவது இப்போ இந்த வெயிலுக்குள்ளே வெளியே எங்கேயும் போவாவளா? சும்மா இரு, வீட்டுக்குள்ளே போய் டிவியை பாரு போ. உனக்காண்டி தான் இந்த நெட்டெல்லாம் வச்சுருக்கு, அதில் ஏதாவது வருவனா வச்சு பார்த்துக்கிட்டு இரு. கொஞ்சம் இப்படி முதுகாக சாய்ச்சிட்டு இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குது. இவளுக்கு வெளியே போகணுமா வெளியே? எங்கள் அண்ணன் வாரான்னு நினைக்கேன், அவன்கிட்ட ஏதாவது கேட்டு பாரு. அத்தை, வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்கி, சும்மா பார்க்குக்கு போயிட்டு வரட்டுமா அத்தை? பார்க்குக்கா? பார்க்குக்கு எதுக்குமா? அங்கே நல்லாவா இருக்கும்? அங்கே ஒன்றும் சும்மா செடி கொடிகளை தான் பார்க்கணும். சும்மா ஏதாவது படம் கிடம் ஏதாவது பார்க்க போங்களாம். என்னத்தை என் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டீங்க. ஓ my God. அப்படியே போகும்போது என் மோளையும் கூப்பிட்டு போங்கம்மா, அவள் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு கிடக்கா. அட கிழவி, ஏன் இப்படி சொல்லன்னு இப்போ தான் தெரியுது. இல்லைத்தா, இப்போ படம்லாம் பார்க்க போக முடியாது, அங்கே டிக்கெட்டு கிடைக்காது, டிக்கெட்டு முடிஞ்சிருக்கும். நம்ம நாளைக்கு நெட்டில் புக் பண்ணிட்டு போவோன்னே. நாங்கள் சும்மா இப்போ பார்க்குக்கு போயிட்டு வரோம்.
இல்லை நீ நான் நெட்டில் பார்த்தேன், இப்போ டிக்கெட் இருக்கும் அண்ணி. அண்ணி நீங்கள் படம் பார்க்க போங்க, நீ என்னையும் கூட்டு போங்க நீ ப்ளீஸ் அண்ணி.
செல்ல குட்டி, இப்படி எதுக்கு இடத்துல அடம் பிடிக்கக்கூடாது. படம் பார்க்க போக முடியாதுன்னா சரின்னு சொல்லணும். நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாள், அப்போ நாளைக்கு போகணும் சரின்னு சொல்லணும்.
சரிங்க அண்ணி.
அண்ணி உனக்கு வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேன். நீ அமைதியாக வீட்டில் டிவி பார்த்துட்டு ஒன் டூ த்ரீ எழுதிப்பார்.
அண்ணி, நான் இப்போ டென்த்து படிக்கிறேன். இப்போ போய் ஒன் டூ த்ரீ எழுதி பாருங்க சொல்கிறீங்க.
ம் வழிக்கு வந்துட்டியா? இப்போ நீ டென்த்து படிக்கல, எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கல, எக்ஸாமுக்கு படிக்க பாரு. ஒரு நேரமாவது புக்கை வச்சுட்டு இருக்கியா? எப்பவும் சும்மா இருந்துக்கிட்டு அதை திங்கணும் இதை திங்கணுன்ட்டு போய் படிப்போ. உங்கள் அண்ணி சரியாக தான் சொல்லி, நீ படிக்கணும்ல, பரீட்சை நடந்துக்கிட்டு இருக்கலாம், போய் படிப்போ. இன்னைக்கு தான் ஒரு வார்த்தை சொன்னியாலும் டப்புன்னு கரெக்டாக சொல்லியிருக்கியே. நான் ஏதோ நாத்தனாரை கொடுமை பண்ணி நீங்கள் நினச்ச கூட நினச்சேன். பரவாயில்ல, உன்னை போய் அப்படின்னு நினைப்பேனாம்மா. சரிங்க தப்பு, நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடுறேனே. சரிம்மா, வேறு என்ன செய்ய? சரி, சும்மா பார்க்குக்காக போயிட்டு வாங்க. அடுத்த நேரம் படம் பார்க்க போகும்போது என் மவளுக்கு பரிச்சை முடிஞ்சோன்னே என் மவளையும் கூப்பிட்டு போங்க என்ன. சரிங்க அத்தை, இது நூற்றுல ஒரு வார்த்தை, கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறோம். பாய் நாத்தனாரே.
போங்க போங்க, நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது அடிதான் படும்.
என்னம்மா என்ன சொன்னா? என்ன மக்களே சொன்னா?
ஒன்றும் இல்லை அண்ணி, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
சரி சரி.
அண்ணி போய் சொல்லிட்டு போகிறாங்க, உனக்கு தெரியவே மாட்டேங்குது. அவங்க ஏமாத்துறாங்க, நீ நல்லா ஏமாந்து போறா.
இல்லை மக்களே, அம்மா மருமக அப்படிலாம் பொய் சொல்ல மாட்டா. அவள் பார்க்குக்கு தான் போவாள்.
சரி சரி, நீ நம்பிக்கிட்டே இரு. சரி, எனக்கு போய் காப்பி போட்டு கொண்டு வா.
உனக்கு உன்னோட கஷ்டம் எவ்வளோ இதுக்குள்ளேயும் காப்பி கேட்கா பத்தியா? சரி சரி, நீ போட்டு வாரேன்.
என்னம்மா சந்தோஷமா டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. என்ன ஓகே ஆகிட்டே எல்லாம்?
ஆமாம் ஜாலி, எப்படியோ போய் சொல்லி ஏமாற்றி எல்லாத்தையும் கலத்தி விட்டாச்சு. வாங்க, நான் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியாச்சு, படம் பார்த்துட்டு வருவோம்.
சரிம்மா சரி, இதே மாதிரி எல்லாத்துலேயும் ஆடிட்டே காட்டிட்டு போகாத, அமைதியாவா போவோம். இப்படி ஆடாத பார்த்துட்டு இருந்தாங்க உன்னை விடவே மாட்டாங்க.
சரி, நான் நீங்கள் இப்படி போவது ஆடிட்டே தான் வருவேன். வாங்க ஆடிட்டே போகலாம், ஜாலி.